வந்து ச- சாராயம் விக்கிறவங்கள எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
புடிச்சு உள்ள போடுங்க அப்படிங்கிற மாரி.
போடணும் அப்படிங்கிற மாரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வக்கீல் ஆகணும்.
ம்.
அ வாதாடணும்.
சட்டத்தின் மூலம் இவங்கள எல்லாம் ஜெயில்ல உள்ள தள்ளணும்.
குற்ற அந்த மா- ஆமா.
ஓகே.
இது எல்லாமே வந்து எப்படி வந்தா படத்து மூலமா தான் நமக்கு இப்படி ஒரு இதுவே.
ஒரு ம்.
ஏன்னா நமக்கு ப- படத்து மூலமா தான் ஒரு போலீஸ் என்னெல்லாம் பண்ண முடியும்? ஒரு லாயர் என்னெல்லாம் பண்ண முடியும்? அ ஒரு குற்றவாளிக்கு வந்து ஆ ஆ தெரிய ஆரம்பிச்சது.
வெளி உலகம்னா திரைப்படம் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. dheehadharshan channel நேயர்களுக்கு வணக்கம். திரைத்துறை இளம் பெண் எழுத்தாளர்களுக்கு இனிப்பாக இருக்கிறதா? இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது குறித்து பேசுவதற்காக நம்முடைய இளம் எழுத்தாளரும் நாவலாசிரியருமான S R V Madhura நம்மிடையே இணையறாங்க. அவங்ககிட்ட இப்ப பேசலாம். வணக்கம் மதுரா.
வணக்கம் மேம்.
ஆ, இப்போ அ, நம்முடைய சிவசங்கரி அம்மா அ, போன்ற எழுத்தாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பெண்கள், சமூகம், குடும்பம் இதையெல்லாம் தாண்டி அ, எழுதி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளரா, ஒரு பெரிய பெரிய அவார்டெல்லாம் வாங்கி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு எழுத்தாளரா வந்தாங்க. நீங்க வந்து இந்த துறையில வரும்போது அது மாதிரி அது ஒரு மனசுல ஒரு எண்ணத்தோட, கனவுகளோட இந்த திரைக்குள்ள இந்த துறைக்குள்ள நுழைஞ்சீங்களா?
ஆ. அ நீங்க கேட்கறது எனக்கு புரியுது மேம். என்னன்னா, அ நான் கிராமத்துல எங்க ஊர் வந்து கிராமம். அது எங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, விவசாய குடும்பம் தான்.
ம்.
அ என்ன எங்க வீட்ல நான் எம் ஏ படிக்கிற வரையிலுமே அ அ மின்சார வசதி கிடையாது.
ஓ!
அப்ப டிவி இருக்காது. எ- மின்சார வசதி இல்லல்ல. ஸோ அதனால ஆனாலும் என்ன பண்ணுவோம்னா, தூர்தர்ஷன் அ பஞ்சாயத்து டிவில வந்துட்டு அ அந்த வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒலியும் ப- ஞாயிற்றுக்கிழமை படம் பார்க்கறதெல்லாம் ரொம்ப அ போயிட்டு முன்னாடி சாக்கு போட்டு வ- இடம் புடிச்சு வச்சுப்போம். ஸோ சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம். ஸோ அந்த மாரி பார்த்து, அந்த படத்து மேல, திரைப்படங்கள் மேல, அந்த பாடல்கள் மேல வந்து ரொம்ப ஈர்ப்பு. ஆ ஆனா புத்தகங்கள் நான் அதிகம் வாசிச்சது இல்ல. ஏன்னா கிராமத்துல இருக்கேன். எனக்கு நான் பள்ளிக்கூட புத்தகங்கள் மட்டும் தான் நான் ப- எங்களோட பாடத்திட்டங்கள் மட்டும் தான் படிச்சிருக்கேன்.
ம்.
அ கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பக்கத்துல எங்க சித்தப்பாவோட கடை இருக்கும். அவங்க தந்தி பேப்பர் வாங்குவாங்க. அதுல வர அ அம் வார மலர்கள்லாம் இருக்கு இல்லையா? குடும்ப மலர் அது. அதுலருந்து அ ச- கொஞ்சம் எடுத்து படிப்பேன். நான் அத எடுத்து படிக்கும்போதே கூட எங்க அம்மா, "என்னடி இதெல்லாம் படிச்சிட்டு இருக்க?" ஏன்னா கிராமத்த பொறுத்தவரையிலும் நம்ம பாட புத்தகத்த தாண்டி ஒரு புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னா, அது ஏதோ ஒரு தவ- அ அது தப்பான இது அப்படிங்கிற மாரி நெனச்சுப்பாங்க.
அது பேப்பர்ல வர சப்ளிமெண்டரி தான்.
"இதெல்லாம் என்ன படி- படிக்கிற பிள்ளை இதெல்லாம் என்ன படிச்சுட்டு இருக்க?"
ம்.
அப்படிங்கிற மாரிம்பாங்க. ஸோ அந்த மாரி தான் அ என்னோட இளமை பருவம். நான் வந்து ரொம்ப நான் சின்ன வயசுலேருந்து இவ்ளோ படிச்சிருக்கேன், அவ்ளோ படிச்சிருக்கேன்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அப்படிதான் என்னோட இது இருந்தது.
ம்.
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால கட்டத்துக்கு அப்புறம் நான் எழுதுறதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அ அதாவது நம்ம நம்மளோட குடும்ப சூழல் ஒண்ணு இருக்கும். நான் அ படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, அ இவங்க எல்லாரும் சொல்றத எல்லாரும் மக்கள் கேட்கறாங்களே, அப்ப நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னு நம்ம அந்த இடத்துக்கு போகணும்.
ம்.
அந்த மாரி தான் என்னோட ஆசைகள் ஆரம்பிச்சது.
ம்.
ஆ எங்க குடும்பம் ரொம்ப வறுமையான குடும்பம். வறுமைன்னு சொல்லலாம் ஓகே. அந்த மாதிரி இருந்தது.
ம்.
அதனால வந்து அ நெறைய எனக்கு வெளி உலகங்கள் அவ்வளவா தெரியாது. ஆனா திரைப்படங்கள பார்த்து தான் நெறைய விஷயங்கள் இது.
தெரியுது.
அப்போ வந்து எனக்குள்ள என்ன ஃபர்ஸ்ட்டு இருந்ததுன்னா, அந்த எங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சம்னு இல்ல, நெறைய குடிக்க ஆர- அடிமையாயிட்டாங்க. அப்போ கிராமங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு, ஆறு பேர் தான் குடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு கிராமத்துல அஞ்சு, ஆறு பேர் குடிக்காம இருக்காங்களான்னு தேடணும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது வேற விஷயம். ஆனா அப்ப இருக்கும்போது என்னன்னா, அத வந்து அ நூறு பேர் இருக்கிற இடத்துல நான் அஞ்சு பேர் மட்டும் வித்தியாசமா இருக்கும்போது, அப்ப வந்து அது எல்லாமே வந்து ஒரு ஒரு க- பார்வை வந்து ரொம்ப கண்ணோட்டம் இதுவா தான் இருக்கும். ஓ! குடிகாரங்க அந்த ஒரு ஒரு பேர் வந்து அ இதுவா இருக்கும்.
ம்.
அத வந்து ரொம்ப நம்ம அவமானமா நெனைப்போம். அ நமக்கான மரியாதையுமே வந்து அ உறவுகள் இடத்துல எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதுவும் அந்த மாதிரிலாம் இரு- இருந்த காலகட்டத்தில, அப்ப எனக்கு என்ன ஆசை இருக்கும் அப்படின்னா, ஆ நம்மளும் போலீஸ் ஆகணும். அ போலீஸ் ஆகி அந்த மாதிரி அ இது ச- சாராயம் விக்கிறவங்களலாம் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
புடிச்சு உள்ள போடுங்க அப்படிங்கிற மாரி.
போடணும் அப்படிங்கிற மாரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வக்கீல் ஆகணும்.
ம்.
அ வாதாடணும்.
சட்டத்தின் மூலம் இவங்கள எல்லாம் ஜெயில்ல உள்ள தள்ளணும்.
குற்ற அந்த மா- ஆமா.
ஓகே.
அது எல்லாமே வந்து எப்படி வந்தா படத்து மூலமா தான் நமக்கு இப்படி ஒரு அ இதுவே ஏன்னா நமக்கு ப- படத்து மூலமா தான் ஒரு போலீஸ் என்னலாம் பண்ண முடியும்?
ஒரு ம்.
ஒரு லாயர் என்னலாம் பண்ண முடியும்? அ ஒரு குற்றவாளிக்கு வந்து ஆ இது தெரிய ஆரம்பிச்சது.
வெளி உலகம்னா திரைப்படம் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே.
அப்படிதான் ஆசைகள் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்குள்ள நானே அ அம்மா கூட வயலுக்கெல்லாம் வேலைக்கு போகும்போது, அ எனக்குள்ள நானே சும்மா அப்படியே அப்படியே பாடிட்டு பறந்து திரியிற மாரி ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிருவேன். அதெல்லாம் வந்து எழுதி வ- எழுதி வச்சுப்பேன் பாட்டு மாதிரி.
ம்ஹ்ம்.
அ அப்படி வந்ததுதான். அப்ப என்னன்னா இதெல்லாம் அப்ப நம்மளும் பாடல நம்மளும் பாட்டு எழுதலாமா? அப்படின்னு.
நமக்கும் வருது. அ.
ஸோ அந்த மாரி வந்து அந்த மாரி வந்தது தான் இந்த திரை பயணத்துக்கான அ இது.
<chuckles> ஓகே. ம்.
ஆனா நம்ம குடும்பத்துக்கும், திரைத்துறைக்குமான எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது.
ம்.
ஆனாலும் அ எனக்கு நான் சென்னையே சம எப்படி சொல்றதுன்னா, நான் கிராமத்துலருந்து சென்னைக்கு வர்றதே வந்து பெரிய விஷயம்.
ம்.
ஆனா என்னோட தோழி ஒருத்தவங்க வந்து அரசு தேர்வுக்காக ப- படிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஓ!
அவங்க விடுதியில இருக்காங்க அப்படிங்கிறதுனால, எனக்கு அந்த சென்னைக்கு வர்றதோ, அந்த வி- அவங்க மூலமா அவங்க தங்கியிருக்கிற அந்த விடுதிக்கு வந்தேன்.
ஓ! விடுதில தங்குறதுக்கு இடம் கிடைச்சது.
ஸோ விடுதி ஆமா.
ஓகே.
இடம் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால அவங்க மூலமா வந்துட்டு அ எனக்கு ஒரு அடித்தளம் அப்படின்னா அதுதான். ஒரு நம்பிக்கை குடுத்-
சரி இப்போ அதாவது இப்போ இன்னைக்கு திரைத்துறையில இருக்கிற எல்லா கலைஞர்களும், நடிகர்களாகட்டும் எல்லாருமே அ அந்த ஃப்- ஹோல் அந்த டிபார்ட்மென்ட்டே எடுத்துக்கிட்டோம்னா, எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the people வந்து வில்லேஜ்ல இருந்து இங்க வந்து ரொம்ப வீடு இல்லாம, சாப்பாடு இல்லாம, ரோடு ரோடா, தெரு தெருவா அலைஞ்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு struggle பண்ணி ஒவ்வொருத்தரோட ல ஹிஸ்டரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது, அவ்ளோ கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு அவ்வளோ ஒரு உச்சாணி இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்படிதானே?
ஆமா.
மோஸ்ட் ஆஃப் the people அப்படிதான். நீங்களும் அந்த மாரி ஒரு உங்களுடைய ஃப்ரெண்டோட தயவுல இப்ப வந்திருக்கீங்க.
<unintelligible>
அவங்களுக்கு ஹாஸ்டல்ல ஒரு சின்ன இடம் கிடைச்சது. அதில இது பண்ணிட்டீங்க.
ம். இதுக்கு நீங்க
எப்படி இந்த திரைப்பட திரை துறைக்குள்ள அப்படி குதிச்சீங்க?
அ இப்ப நீங்க கேட்ட கேள்வி ஒண்ணு எல்- எல்லாருமே திரைப்பட துறையில அப்பயிலருந்து இப்ப வரையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கொஞ்சம் அ ஓரளவுக்கு பசங்க எல்லாமே வ- வரவங்க என்னன்னா, தன்னை சேஃப்டி பண்ணிக்கிட்டு அ ஒரு ஒரு வேலை இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு முயற்சி அப்படிங்கிற மாரி வராங்க.
ஆமா. ஒரு பார்ட் டைம் மாரி பண்ணியிருப்பாங்க.
அ அந்த மாதிரி வராங்க. ஆனா அப்ப வந்து எல்லாருமே வந்து நீங்க சொன்ன மாரி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப வந்து நம்ம புலமைப்பித்தன் ஐயாவோட இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். அவங்களோட ஸ்டோரிலாம் கேட்டோம் அப்படின்னா, அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
நாங்க வந்து அ சும்மா ட்ரங்க் பெ- பெட்டிய தூக்கிட்டு வந்து இங்க வ- வச்சுட்டு ரோட்ல இதுலலாம் படுத்திருக்கேன்.
ஆமாமா.
கண்ணதாசன் ஐயா வந்து அ ஒரு பீச்ல படுத்திருந்தாங்க அப்படிங்கிற மாரிலாம் நம்ம கேட்டுருக்கோம் இல்லையா?
ம். ஆமா. ம்.
நான் என்னோட சமீபத்தில என்னோட புத்தகம் ஒண்ணு ப- கவிதை தொகுப்பு ஒண்ணு வெளியிட்டிருந்தேன்- வெளியிட்டிருக்கேன். அதுல வந்து க- "காதலே கதைத்திட வருவாய்" அப்படிங்கிற ஒரு தலைப்பு.
ம்.
ஆனா, அதுல வந்து ஒரு ஒரு கவிதை நான் எழுதியிருப்பேன். என்னன்னா, "கண்ணதாசனாய் பிறந்திருந்தால் கடற்கரை மணனிலும் அ மணலிலும் உறங்கியிருப்பேன். கண்ணம்மாவா பிறந்து விட்டேனே என்ன செய்ய?" அப்படிங்கிற மாரி எழுதியிருப்பேன்.
ஆமா. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து
என்னன்னா, இது வந்து என்ன பெண் ஆமா. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆணா இருந்தோம் அப்படின்னா, நமக்கு எந்த ஒரு சென்னையில வந்து நமக்கு எந்த ஒரு முகவரியுமே தேவையில்ல. நம்ம பாட்டுக்கு வரலாம். நீங்க ஒரு அ பேருந்து எங்க வேணாலும் படுத்துக்கலாம்.
எங்க வேணா படுத்துக்கலாம். ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கலாம்.
ஏதோ ஒண்ணு அ டீ ஒரு ஒரு டீய குடிச்சிட்டு கூட இது பண்ணிக்கலாம். ஆனா ஒரு பெண்ணா இருக்கிற நாம வந்து நான் வந்து இப்படிலாம் இருக்க அ எ- தங்குறதுக்கு இடமே ஒரு விஷயம் இல்லன்னா, அங்க நம்ம இருக்கிறது இருக்கிறது எவ்வளோ ஒரு இது இல்லையா? சோ அந்த வகையில வந்து என்னோட தோழி ஒருத்தவங்க இங்க இருந்ததுனால, நான் அந்த ஒரு தைரியத்தில தான் வந்தேன்.
ஓகே.
அ.
இப்போ நான் அம்பை அ மாதிரி எழுத்தாளர்கள் பார்த்தீங்கன்னா, உடம்பு, மனசையெல்லாம் அவங்க வந்து அ நேரடியாக வந்து டச் பண்ற மாரி அவங்களோட எழுத்துக்கள்லாம் இருக்கும். நேரடியாகவே அதில வந்து எழுதுவாங்க. ஆனா திரைத்துறையில சல்மா அப்படிங்கிற ஒரு கதாசிரியர் வந்து இருக்காங்க. ஆனா அவங்க அந்த திரைத்துறையில பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்கள அவாய்ட் பண்ணது, அவங்களுக்கு குடுத்த நெருக்கடிகள், அவங்க போ பட்ட கஷ்டம், போராட்டம். ரொம்ப போராடி தான் அந்த திரைத்துறையில அவங்க பெருசா சாதிச்சுட்டாங்களான்னா, இன்னும் சாதிக்கல. சோ இந்த மாரியாக பெண்களுக்கு ஒரு வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட அ மாய்ப்பு- அ வாய்ப்புகள் வந்து புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்கிற அந்த ஒரு திரைத்துறைய நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க?
ஆம். எனக்கு வந்து இதுல என்ன கஷ்டங்கள் இருக்கு? அந்த மாரிலாம் எதுவுமே தெரியாது. யோ- நமக்கு வந்து கண்ண கட்டி க- ஏன்னா நம்ம கிராமத்துல இருக்கோம். இத பத்தின எந்த ஒரு இதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம ஒரு முயற்சி பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு இதுல தான் நான் இங்க வ- வந்தேன்.
ம். ம்.
அ வந்து முதல்ல வந்து நான் நான் என்னோட ஊர்ல இருக்கும்போதே அ ஒரு மீடியால அங்க இருக்கிற லோக்கல் மீடியால ஒர்க் பண்ணிட்டேன். ஒரு புரோகிராம் வந்து நானே அ கிரியேட் பண்ணி, டைரக்ட் பண்ணி, ஆங்கரா இருந்து சோ அந்த மாரி ஒரு புரோகிராம்லாம் பண்ணிட்டு தான் இது பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை அதுவும் எனக்கு ஒரு நம்பிக்கை குடுத்தது. அப்ப இங்க வந்து ஏதாவது ஒரு சேனல் சைடு வந்து நம்ம ஒரு வேலைய தேடிக்கிட்டு, அதுக்கப்புறமா திரைத்துறைக்கு வந்து வ- வாய்ப்பு தேடலாம் அப்படிங்கிற மாரி தான் வந்தேன்.
ம்.
வந்து நான் ஒரு இருபது நாளிலே அ நான் எத நோக்கி வந்தேனோ, அது இறைவனோட இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் தான் வந்து எனக்கு குடுத்த ஒரு வாய்ப்பா அத நான் இன்னமும் நினைக்கிறேன்.
ம்.
அந்த ஒரு விதை தான் இன்ன எனக்கு வந்து இவ்ளோ struggle இப்போ ஒரு நான் வந்து ஒரு டென் இயரா அங்க பத்து வருஷமா இருக்கேன் அப்படின்னா, அந்த பத்து வருஷங்கள்ல எனக்கு அந்த ஒரு விதை தான் நம்பிக்கை குடுத்து இன்னும் உட்கார வச்சிருக்குன்னு சொல்ல முடியும்.
ம்.
நான் வந்து இருபது நாளிலே எனக்கு ஒரு அ பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.
ஓ!
அ நம்ம வந்து எ- அதெல்லாம் கிடைக்குமா? அது முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு வந்தோம். ஆனா இறைவனோட அருளால் ஒரு வ- எதார்த்தமா ஒரு ஸ்டுடியோவுக்கு போய் எப்படி பாட்டு பதிவு பண்றாங்க?
வாய்ப்பு கிடைச்சது.
எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, "நீங்க மொதல்ல வந்து ஒரு பாடல்லாம் எப்படி பதிவு பண்றாங்கன்னு போய் பாருங்க" அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அ வடபழனியில இருக்கிற ஒரு ஸ்டுடியோ போயிருந்தோம். அங்க வந்து நான் முன்னாடியே போயிட்டேன். எல்லாரும் வரதுக்கு முன்னாடியே நான் போயிட்டேன். அங்க இருக்கிற ம் அ மேனேஜர் என்ன கேட்டாங்கன்னா, ஆர்கனைசர் இருப்பாங்க இல்லையா? அந்த ஸ்டுடியோக்குன்னு.
ம்.
அவங்க வந்துட்டு நான் போனதுனால நான் என்ன சிங்கரா நெனச்சுட்டு சிங்கரான்னு கேட்டாங்க.
ம்.
"இல்ல சார் நான் பாட்டுலாம் எழுதுவேன்" அப்டின்னேன்.
ம்.
"ஓ! அப்படியா? அங்க ஒரு டைரக்டர் இருக்காங்க. நீங்க வேணா எழுதுங்க. ஆனா பணம் பணம் எதிர்பார்க்க முடியாதுன்னாங்க."
ம்.
"இல்ல சார் நான் பணம் எதிர்பார்க்கல. நான் எழுதுற வரிகள அவங்க பிடிச்சிருந்தா எடுத்துக்கட்டும்." அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேல அந்த டைரக்டர் எனக்கு சிச்சுவேஷன் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கு நானே அ அவங்க சொன்னதுக்கு நானே அந்த ஏன்னா நான் கிராமத்தில வந்து அம்மா கூட வேல பாக்க பண்ணும்போது நானா பாடுற மாதிரி எனக்குள்ள ஒரு கற்பனைகள் இருக்கும் இல்லையா? அத வச்சு தான் அந்த அவங்க சொன்ன அந்த இதுக்கு வந்து நானா பாடுற மாதிரியே அந்த அ வரிகள் எழுதியிருந்தேன்.
ம்.
அது வந்து டைரக்டருக்கும் பிடிச்சிருச்சு.
ம்.
மியூசிக் டைரக்டருக்கும் வந்து அவங்களுக்கு உடனே டியூன் போடுறதுக்கும் அது ஈஸியா இருந்தது.
ம்.
அதனால உடனே டியூன் போட்டு அன்னைக்கே வந்து ட்ராக் பண்ணாங்க. இது வந்து எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை தான் அம் இதுவரையிலும் இவ்ளோ ஸ்ட்ரகிள்லயும் வந்து என்ன இங்க உட்கார வச்சிருக்குன்னு சொல்ல முடியும்.
ம். ம். ஓ! முதல் நாள்லே நீங்க இப்ப எழுதின பாட்டுக்கு அன்னைக்கே ட்ராக் போட்டு
<unintelligible> ஆமா. ஒரு நான் சென்னை வந்து ஒரு இருபது நாள் அந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாசத்திலேயே கிடைச்ச அந்த ஒரு வாய்ப்பு.
அ.
ஒரு வேள எனக்கு அந்த வாய்ப்பு இல்லாம நான் இங்க தேடிக்கிட்டே இருந்திருந்தேன்னா, நான் இவ்ளோ நாள் இங்க இருந்திருப்பனா?
ம்.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
ஏன்னா எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம நம்ம எப்படி ஒரு இடத்துல இருக்க முடியும் இல்லையா?
ம்ஹ்ம்.
ஒண்ணு ஒரு வேல தேடி என்ன வே- ஒரு வேல தேடி நான் போயிருக்கேன் அப்படின்னா, அது சார்ந்து என்னோட பயணங்கள் போயிருக்கலாம்.
கண்டிப்பா.
இந்த
இப்போ அந்த ஒரு பாட்டுக்கு அப்புறம் எவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்கீங்க நீங்க?
நான் பாடல்கள் ஒரு முப்பது பாடல்களுக்கு மேல எழுதியிருக்கேன் மேம். ஆனா என்னன்னா, வெளியில சொல்லும்படியான பாடல்கள் இன்னும் வரல.
ம்.
அதுதான் உண்ம.
ம்ஹ்ம். ம்.
இன்னும் பாடல்கள் அ வெளி வராமலும் இருக்கு.
ம்.
ஆ சொல்லிக்கணும் அப்படின்னா, சேசிங் வரலட்சுமி சரத்துக்குமார் நடிச்ச அந்த படத்துல ஒரு பாடல் விவேகா சார் எழுதியிருக்காங்க. அதுல நானும் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். அதே மாரி ஒன் ஃபோர் த்ரீன்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து முன்னணி அ பாடலாசிரியர்கள் எல்லாருமே அறிவுமதி அப்பாலருந்து, கபிலன் வைரமுத்துலருந்து, சிநேகன்லருந்து எல்லாருமே எழுதியிருக்காங்க.
ம். ம்.
அதுல நானும் ஒரு பாடல் எழுதியிருக்கேன்.
ம்.
இப்படிதான் என்னால இப்போதைக்கு சொல்ல முடியும்.
ம்.
இன்னும் எ- தனிப்பட்ட என்னோட படங்கள் அ பாடல்கள் வெளிவரதுக்கா- வெளி வரணும். வெளி வந்ததுன்னா அ
அப்போ நீங்க வந்து இந்த துறையில வந்து பத்து வருஷம் ஆச்சு இல்லையா? இப்ப வந்த இருபது நாள்லயே ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ச- ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். சரி நம்ம லைஃப்ல வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு க- ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நெறைய கனவுகள்லாம் உங்ககிட்ட வந்திருக்கும்.
இல்ல.
ஆனா இன்னும் ஒரு பெயர் சொல்லும்படியான ஒரு பாடலாசிரியரா உங்களால வர முடியல அப்படிங்கிறபோது, அ இன்னும் இந்த துறை வந்து பெண் எழுத்தாளர்களை வாரி அணைக்க அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக மறுக்கிறதா? அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுது இல்லையா?
ம்.
அந்த ஒரு உணர்வு எப்படி இருக்கு?
இல்ல நீங்க கேட்கறது உண்மையாலுமே ஒரு நான் இது எனக்குள்ள நெறைய டைம் எனக்குள்ள நான் கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, எனக்கு வாய்ப்பு கிடைச்ச உடனே ரொம்ப ஒரு க- கற்பனையில ப- பறந்துச்சு அப்படின்னு.
பட்டாம்பூச்சி.
உண்மையிலுமே அந்த பாட்டு முடிச்சுட்டு வந்த உடனேயுமே எனக்கு அந்த ஒரு இதுல தான் இருந்தது. ஆஹா! நமக்கு ஒரு பாட்டு கே- நம்மளோட பாட்டு என் அது எப்படி நான் அத உணர்வுகள சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா கிராமத்தில இருந்து நம்ம எந்த ஒரு அ ஒரு அடிப்படை எதுவுமே இல்லாம இங்க வந்து நம்மளோட ஒரு பாட்டு வந்து, அது ஒரு ஒலியா நம்மளால இசையோடு கலந்து நம்மளோட எழுதின வரிகள் இசையோடு கலந்து கேட்- கேட்டுட்டோம் அப்படிங்கும்போது, அது அந்த ய- மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்ல.
ம்.
ஆனா அது வந்து கொஞ்ச நேரம் கூட என்னால அத தக்க வச்சுக்க முடியல. என்னன்னா, அது என்னோட தோழி சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்க அவங்க இருக்கிற விடுதியில தான் நான் இருந்தேன். நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா அவங்க கிட்ட வந்து சொல்றேன். இந்த மாரி அ என்னோட நான் வந்து பாட்டு எழுதிட்டேன். அது வந்து ட்ர- இது ட்ராக் பாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா நான் சொல்லும்போது, அவங்களும் அ மகிழ்ச்சியா அடைஞ்சாங்க. ஆனா அடுத்த நிமிஷம் எனக்கு வந்து, இல்ல இல்ல நீ வந்து இனிமே எழுத அ முயற்சி பண்ணாத. இந்த இந்த ஃபீல்டே உனக்கு வேண்டாம். அ ஏன்னா இந்த ஃபீல்டுல வந்து அப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ஆ ஒ- அப்படி இப்படி சொல்லி எனக்கு ரொம்ப பயம் அ ஒரு மாரி இது பண்ணுனாங்க. ஏன்னா, எ- எனக்கு இங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு அ இல்லாம இருந்தா கூட
இல்ல எப்படி இருக்கும்னு சொல்றத அதே நீங்க ஓப்பனாவே பேசிர்லாமே!
இல்ல எப்படி இருக்கும்னா, இல்ல நீங்க வந்து ப- இது பாட்டு எழுத போனா அங்க <tsk> அதாவது ஜென்ரலா அவங்க சொன்னது வந்து இப்ப எல்லாருமே வந்து அ காஃபில அத கூட கலந்து குடுத்து ட்- அப்படிலாம் இத <tsk> பெண்கள வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி இப்படின்லாம் சொல்லி எனக்கு பயமுறுத்தவும் எனக்கு அ எனக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இந்த சந்தோஷத்த அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நான் அழுது அழுதே க- தீர்க்கிறேன்.
ஓ!
ஏன்னா, இவங்க இப்படி சொல்றாங்க, இப்படி ப- ஒரு பக்கம் ஒரு பயமுறுத்துறாங்க. என்னடா நம்ம அடுத்து நம்ம எதுவும் முயற்சி பண்ணுவோம் பண்ண முடியுமா? இல்ல அப்படிங்கிற மாரி ஒரு அ பயங்கரமா நான் நைட் ஃபுல்லா அழுதுகிட்டே இருக்கேன்.
ம்.
அப்புறமா எனக்குள்ள ஒரு இது. யார் எப்படி இருந்தா என்ன? நாம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தாங்க.
ம்.
இங்க எங்க எந்த துறை போனாலுமே, எங்க ஒரு ஆண், பெண் அப்படிங்கிற ஒரு வேலை செய்ற இடத்துக்கு எங்க போனாலுமே இந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏன்னா இது வந்து இயற்- ஒரு ஆண், பெண் இருந்தா அந்த ஈர்க்- ஈர்ப்புகள் இருக்க தான் செய்யும்.
எல்லா இடத்துலயும் இருக்கு. ம். ம்.
ஆனா, அத வந்து அதுல நாம எப்படி நம்மள தற்காத்துக்கணும் அப்படிங்கிறது ம- மைண்ட் மட்டும் தான் எனக்கு அப்ப இருந்தது. என்ன பண்ணேன்னா, அப்ப என்ன முடிவு பண்ணிக்கிட்டேன்னா, இனிமே வந்து எனக்கும் அப்பனா உண்மையிலே சென்னை அந்த ஒரு ரொம்ப நான் கிராமத்திலருந்து வந்ததுனால பெருசா எதுவும் தெரியாது.
ம். ம்.
அப்ப நான் எனக்குள்ள நான் என்ன போட்டுக்கிட்டேன்னா, ஒரு வ- இன்னுமே என்னோட நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க.
ம்.
"நீ உனக்குள்ள இருக்கிற வட்டம் பெருசா போட்டு வச்சிருக்கல. அத கொஞ்சம் கொஞ்சமா நீ உடைச்சு வெளியில வந்தா தான் யோ- இது பண்ண முடியும்னு" சொல்லுவாங்க. ஆனா என்ன பயத்திலேயே ஆ இப்போ ஆமா.
அதாவது பயத்திலேயே ரொம்ப யாரையும் யார்ட்டயும் போய் வாய்ப்பு கேட்காம அந்த மாரி இருந்துட்டீங்க.
இல்ல நான் அப்படியே வாய்ப்பு கேட்டாலும், சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும்.
ம்.
ஆ எ- எதுக்காக இவங்க பேசுறாங்க அப்படிங்கிறது நம்மளால தெரியும். அத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்ப வந்து நான் இப்ப ஒரு ஸ்டுடியோ போறோம்.
ம்.
நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா, ஆ டீ, காஃபிக்கு சாப்பிடுறீங்களான்னு கேட்டாங்கன்னா, இல்ல எனக்கு நான் டீ, காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப நாளா என்னோட தோழி இந்த இதெல்லாம் சொல்லியிருந்தாங்களே, அதனால என்னன்னா நான் ரொம்ப நாளா எந்த ஸ்டுடியோ போனாலும், இல்ல நான் டீ, காஃபி குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்னு அந்த ஒரு இதுவே வச்சிருந்தேன்.
பயம். ம். ம். இப்ப அத சுத்தமாவே ச- டீ, காஃபியே விட்டுட்டீங்க.
இல்ல, இல்ல. இப்ப தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த அ இப்போ என்னோட ஒரு தோழரோட ஸ்டுடியோக்கு போயிருந்தேன்.
ம்.
நண்பர் தான்.
ம்.
இப்ப தான் நண்பர். அப்போ முத முதல்ல அவங்களோட ஸ்டுடியோ போகையில ஒரு ப- ஒரு பாடல் ஒண்ணு பண்ணியிருந்தோம்.
ம்.
அப்ப போம்போது அவங்க வந்து அ இது டீ, காஃபி குடிக்கிறீங்களான்னாங்க. அப்புறம் மதியம் வந்து லஞ்ச்லாம் கூட இது பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு எ பிஸ்கட் பாக்கெட் பேக்ல வாங்கி வச்சிருந்தேன். இல்ல நான் டீ, காஃபி குடிக்க மாட்டேன். இல்ல, இல்ல நான் வெளியில எங்கேயும் சாப்பிட மாட்டேன். அப்படி சொல்லிட்டு நான் ச அன்னைக்கு ஃபுல் எதுவுமே அங்க எடுத்துக்கவே இல்ல.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம பழக பழக தானே நமக்கு ஒரு விஷயங்கள்லாம் யார் எப்படின்னு தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா, அவங்க இன்னும் என்னைய சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு நல்ல நண்பர்.
ம்.
இப்போ அவங்க இது பண்ணும்போது கூட டீ, காஃபி குடிக்க மாட்டீங்களே! அப்படின்னு சொல்லி அந்த மாரி கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாரி.
சரி, இப்ப நான் வந்து உங்ககிட்ட பிராங்காவே கேட்கிறேன். இப்போ அ இந்த ஃபீல்ட்ல போனா இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இது மாரி போட்டு எதையாவது ஒண்ணு பண்ணி அவங்கள வந்து அ வேற மாரி பயன்படுத்துவாங்க. அந்த மாரியெல்லாம் உங்கள வந்து பயமுறுத்தி வச்சனால ரொம்ப பேச தயங்குனீங்க. ஒரு டீ, காஃபி, ஒரு தண்ணி, ஒரு சாப்பாடு எல்லாமே சாப்பிட பயந்தீங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க பயப்பட்ட மாரியான விஷயங்கள் அங்க வந்து.
ஆ.